நாடறிந்த எழுத்தாளர், நல்ல தமிழ் கவிஞர், மூத்த தமிழறிஞர், கலாபூசணம், கலை மாமணி தமிழ்மணி அகளங்கன் அவர்களின் எழுத்து இலக்கிய பயண 50 வருட நிறைவு பாராட்டு விழா. இலங்கை வடக்கு மாகாணத்தின் தலைவாசலாக விளங்குகின்ற வவுனியா மாவட்டத்தில் வவுனியா நகருக்கு வடமேற்கே ஏறத்தாழ 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் பம்பைமடு என்னும் கிராமத்தில் நாகலிங்கம் நல்லம்மா தம்பதிகளின் 8 பிள்ளைகளில் 7வது பிள்ளையாக 1953ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் நாள் இவர் பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் தர்மராஜா. ஆனால் களங்கம் அற்றவன் என்ற பெயரில் 1977இல் இவர் தனக்கு இட்ட பெயர் அகளங்கன். இன்று உலகம் கொண்டாடுவதும் அகளங்கன் என்னும் பெயரையே. இவருடைய ஆரம்ப கல்வி பம்பைமடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் அமைந்தது. காப்பொத்த சாதாரண தரம் வரை தமிழ் மகா வித்யாலயத்திலும் காப்பொத்த உயர்தர கல்வியை யாழ் சுன்னாகம் கந்தரோடை ஸ்கந்தவரோதயாவிலும் கற்றார். அதன்பின் இலங்கை பல்கலைக்கழக யாழ் வளாகத்தில் கணித புள்ளி விவரவியல் கற்று 25 வருடங்கள் ஆசிரிய பணியை புரிந்திருக்கின்றார். 17 வயதிலே கலை இலக்கிய துறையில் கால் பதித்தார். 21 வயதில் 1975 சித்திரையில் சுவடுகள் என்னும் புது கவிதை தொகுப்பில் எடுப்பதோ பிச்சை என்ற தலைப்பில் வன்னி வளவன் என்னும் புனைப்பெயரில் வெளிவந்த புது கவிதையோடு அச்சு ஊடகத்தில் கவிஞராக அறிமுகமானார். யாழ் வளாக தமிழ் மன்றத்தின் முதலாவது முத்தமிழ் விழாவிலே இவரது எழுத்தொடிவில் அமரேந்திரா என்னும் நாடகம் அரங்கேற்றம் கண்டது. அதில் நடிகனாக அறிமுகமானார். யாழ் வளாக தமிழ் மன்றத்தின் இரண்டாவது தலைவராக இவர் 1977 பொறுப்பேற்றார். யாழ் வளாக தமிழ் மன்ற கீதமும் இவருடைய கைவண்ணத்திலே அமைந்திருந்தது. வாலி பற்றி யாழ் வளாகத்தில் கல்வி கற்ற காலத்திலே இவர் எழுதிய நுண்ணாய்வு கட்டுரையானது வாலி கொலைச்சரமும் கேள்விச்சரமும் என்னும் பெயரில் 1979 ஈழநாடு பத்திரிகையின் வாரமலரிலே 8 கிழமைகள் தொடர் கட்டுரையாக வெளிவந்து இலக்கிய உள்ளங்களுக்கு விருந்தையும் வியப்பையும் கொடுத்தது. இது பின் நூலுரு பெற்று பேராதனை பல்கலைக்கழக வெளிவாரி தமிழ் பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வாசிப்பு துணை நூலாகவும் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு விவாத துணை நூலாகவும் பயன்பட்டு 3 பதிப்புகளை கண்டிருக்கின்றது. சித்திரன் சஞ்சிகையின் ஆசிரியர் திரு சீனா சிவஞான சுந்தரம் அவர்களின் தூண்டுதலின் பேரிலே இச்சஞ்சிகையிலே முகம், சமயம், பழந்தமிழ், இலக்கியம், சோதிடம் சார்ந்த 500க்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் ஆய்வுக் கட்டுரைகளையும் சிறுகதை, நாவல், கவிதை போன்றவைகளையும் வீரகேசரி, தினகரன், தினக்குரல் முதலான தேசிய பத்திரிகைகளிலும் ஈழநாடு, முரசொலி, ஈழமரசு முதலான பிராந்திய பத்திரிகைகளிலும் எழுதியிருக்கின்றார். சிரித்திரன், சுடர், கிருதயுகம், ஆலயமணி, சோதிடமலர், ஞானம், மாருதம், கதிரவன், செங்கதிர், பசுமை, நம்மடமுற்றம், ஜீவநதி முதலான சஞ்சிகைகளிலும் பாடசாலை மலர்கள், ஆலய கும்பாபிஷேக மலர்கள், பிரதேச மாவட்ட மாகாண மலர்கள், மணிவிழா, பவள விழா மலர்கள், கலை இலக்கிய கலை மன்றங்கள் சார்ந்த மலர்கள் முதலான மலர்களிலே பல கட்டுரைகளையும் சிறுகதைகளையும் கவிதைகளையும் எழுதியிருக்கின்றார். 1984 பிற்பகுதியில் ஆசிரிய நியமனம் பெற்று நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ஹோல்ஸ்புரூக் தமிழ் மகா வித்தியாலயத்தில் ஆசிரிய பணியில் ஈடுபட்டார். இக்காலமே இவர் அதிகமாக எழுதி குவித்த காலம். வானொலியில் பேச்சு, வானொலி நாடகங்கள், பாடசாலையில் நாடகங்கள், இசை பாடல்கள் என கலை இலக்கிய பங்களிப்பு பரந்து விரிந்தது. 1992ஆம் ஆண்டு வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்திலும் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலும் ஆசிரியர் பணிபுரிந்தார். கட்டுரை, கவிதை, சிறுகதை, நாவல், நாடகம், நாட்டிய நாடகம், பாநாடகம், நடனப் பாடல்கள், இசைப்பாடல்கள், குழந்தை பாடல்கள், சிறுவர் பாடல்கள், விளக்க உரைகள், ஆய்வு என முத்தமிழிலும் பல்சுறை சார்ந்து 53 நூல்களை வெளியீடு செய்து தமிழ் உலகுக்கு விருந்தளித்திருக்கின்றார். ஆலயங்கள், சமூக நிறுவனங்கள், கலை இலக்கிய மன்றங்கள், மணி விழாக்கள், பவள விழாக்கள் சார்ந்து 30க்கும் மேற்பட்ட மலர்களை ஆசிரியராக இருந்து தயாரித்திருக்கின்றார். அரசின் கலாசார அமைச்சினால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் சிறந்த நூல்களுக்கான அதி உயர் விருதான அரச இலக்கிய விருது என்று அழைக்கப்படும் தேசிய சாகித்ய மண்டல விருதை இவரது 4 நூல்கள் பெற்றிருக்கின்றன. அன்றில் பறவைகள், சின்னஞ்சிறு சிறகுகள், அகலங்கன் இசை நாடன பாடல்கள், அகலங்கன் பக்தி பாடல்கள்.
தேசிய சாகித்ய மண்டல சிறப்பு சான்றிதழ்கள் இவருடைய 4 நூல்களுக்கு கிடைத்திருக்கின்றன. கங்கையின் மைந்தன், அலைக்குமிழ், எங்கள் காடு, திருக்கேதீச்சரம் என்ற 4 நூல்கள். இலக்கிய நாடகங்கள், அகலங்கன் கவிதைகள் ஆகிய 2 நூல்கள் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தின் சிறந்த நூல் பரிசினை பெற்றிருக்கின்றன. இலக்கிய நாடகங்கள், அகலங்கன் கவிதைகள் ஆகிய 2 நூல்கள் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தின் சிறந்த நூல் பரிசினை பெற்றிருக்கின்றன. திரு சிறகுகள், பத்தினி தெய்வம், கங்கையின் மைந்தன், வேரும் விழுதும், வன்னி பிரதேச வயல் பண்பாடு, ஞானப்பழம் ஆகிய இவரது 6 நூல்கள் வடக்கு மாகாண சிறந்த நூல் பரிசு பெற்றன. இலங்கை இலக்கிய பேரவை யாழ் இலக்கிய வட்டம் அமைப்பின் சிறந்த நூல் பரிசை கங்கையின் மைந்தன் நூலும், சிறப்பு சான்றிதழை வாலி அலைக்குமிழ் ஆகிய நூல்களும் பெற்றிருக்கின்றன. இலங்கை கொடகே தேசிய சாகித்ய மண்டல சிறந்த நூலுக்கான சிறப்பு சான்றிதழை இவரது அலைக்குமிழ் நாவல் பெற்றிருக்கின்றது. எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையத்தின் தமிழியல் விருதினை இவரது மைந்தன், அலைக்குமிழ், சின்னஞ்சிறு சிறகுகள், வன்னி பிரதேச வயல் பண்பாடு ஆகிய 4 நூல்கள் பெற்றுக்கொண்டன. இலங்கை லண்டன் இலக்கிய நிர்வாகத்தின் விருதான வவுனியூர் இரா உதயணன் இலக்கிய விருதினை இவரது சங்கமும் தமிழரும் ஆய்வு நூலும், கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் விருதினை இலக்கிய நாடகங்கள் நூலும், கொழும்பு கம்பன் கழகத்தின் நுழைப்புலம் ஆய்வு விருதினை வன்னி பிரதேச வயல் பண்பாடு நூலும் தமதாக்கிக் கொண்டன. இந்திய தமிழகத்தில் உள்ள தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் அறந்தை நாராயணன் நினைவு சர்வதேச சிறந்த நூல் விருதினை கங்கையின் மைந்தன் என்ற நாடக நூல் பெற்றுக்கொண்டது. தமிழ்நாடு SRM பல்கலைக்கழக தமிழ் பேராய சர்வதேச விருதான விபுலானந்தர் படைப்பிலக்கிய சிறந்த நூல் விருதினை இவரது முற்றத்துக்கரடி என்னும் சிறுகதை தொகுப்பு நூல் பெற்றுக்கொண்டது. இந்த நூல் தமிழ்நாடு திருப்பூர் கவிஞர் சுகந்தி சுப்பிரமணியம் நினைவு சர்வதேச விருதினையும் பெற்றுக்கொண்டது. இவருக்கு கிடைத்திருக்கின்ற பட்டங்களும் விருதுகளும்: கலாபூசணம், தமிழ்மணி கலைமாமணி, வாழ்நாள் சாதனையாளர் விருது, ஆளுநர் விருது, சங்க சான்றோர் விருது, செம்பணி சிகரம் பட்டம், பழந்தமிழ் இலக்கிய ஆளுமைக்கான விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, நுழைப்புலம் விருது, நாவலர் விருது, பாரதி விருது, நாடகத்துறைக்கான கலை பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை விருது, முத்தமிழுக்கான முத்தமிழறிஞர் சொக்கன் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, உயர் விருது, பன்முக கலை ஆளுமைக்கான விருது தமிழ் முகில், செந்தமிழ் பாரிவேல், காவிய மாமணி, பல்கலை எழில், புராண படன வித்தகர், சிவனருட்செல்வர், இலக்கியச் சுடர், தமிழியல் வித்தகர், செந்தமிழ் கொண்டல், வாகீச கலாநிதி, புராண படன புகழ்த்தகை, வித்யா சுரபி, முத்தமிழ் கலைச்சுடர், தமிழ் காவலர், முத்தமிழ் சுரபி, விநாயகர் புராண வித்தகர், ஈழத்தமிழ் முதுசம், சைவத் தமிழியல் கோ, தமிழ் கடல், திருநெறிய தமிழ்வேந்தர், கவி மாமணி, செஞ்சொற் செல்வர், செந்தமிழ் வாரதி, சொல்வேந்தர், தமிழியல் வாரதி, கலாநிதி, தமிழ் அறிஞர் முதலான 30க்கும் மேற்பட்ட பட்டங்களையும் பெற்றிருக்கின்றார். இவர் எழுதிய கீதங்களாக வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரி, வவுனியா நகரசபை, வவுனியா பிரதேச செயலகம், செட்டிக்குளம் பிரதேச செயலகம், நெடுங்கேணி பிரதேச செயலகம், வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்கம், வவுனியா இந்து மாமன்றம் மற்றும் பாடசாலைகள், சமூக கலை இலக்கிய மன்றங்கள், நிறுவனங்கள் பலவற்றின் கீதங்களையும் இவர் இயற்றியிருக்கின்றார். 3 கோயில்களுக்கு ஊஞ்சல் பாட்டுகளும் எழுதியிருக்கின்றார். இவர் இசைத்திட இனிதாகும் எங்கள் பெருமை என்னும் தமிழ் மொழி வாழ்த்து பாடல் இலங்கையின் வடக்கு கிழக்கிலும் கடல் கடந்தும் ஒலிக்கின்றது. குறிப்பாக சுவிஸ் நாட்டில் வாழும் சிங்கம் கந்தையா அவர்களால் உருவாக்கப்பட்ட உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் உலகளாவிய நிகழ்வுகளிலும், ஜெர்மனியிலிருந்து கௌசி நடத்துகின்ற தமிழ் வானவை இணையவழி பன்னாட்டு இலக்கிய சந்திப்பு நிகழ்வுகளிலும் இக்கீதம் ஒலிக்கிறது. வானொலியில் இவரது மெல்லிசை பாடல்கள் ஒலிக்கின்றன. இவரது 30க்கும் மேற்பட்ட நாட்டிய நாடகங்கள் மேடையேற்றப்பட்டிருக்கின்றன. தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கின்றன. வானொலி, தொலைக்காட்சி முதலான ஊடகங்களிலும் பேச்சு, கவியரங்கு முதலானவற்றில் பங்கு பெற்றிருக்கின்றார். பல கவியரங்குகளில் தலைமை தாங்கியிருக்கின்றார். இலங்கை வானொலியில் கவிதை கலசம் என்ற நிகழ்ச்சியை 80 கிழமைகளுக்கு மேலாக நடத்தியிருக்கின்றார். வானொலியில் இவரது பல நாடகங்கள் ஒலிபரப்பாகியிருக்கின்றன. ரூபவாகினி தொலைக்காட்சியில் வந்தது வசந்தம் என்ற நிகழ்வில் வயலும் வாழ்வும் என்ற சித்திரை புத்தாண்டு நிகழ்வொன்றில் குடும்பமாக இவர் நடத்தியிருக்கின்றார். இவரது பல சிறுகதைகளும் கதைகளும் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் பல பரிசுகளை பெற்றிருக்கின்றன. இவரது பல நாடகங்கள் தாயகத்திலும் கனடா, லண்டன், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலும் அரங்கேற்ற நிகழ்வுகளிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆலயங்களில் சொற்பொழிவுகள், தொடர் சொற்பொழிவுகள், கவியரங்கம், பட்டிமன்றம் என்பவற்றுக்கு தலைமை தாங்கியிருக்கின்றார். பிரதி அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்றார். நூல்களுக்கு அணிந்துரை, புராண படனம் என பல தளங்களில் ஓயாது இயங்கிக் கொண்டிருக்கின்றார். வேர்ன் செல்வ விநாயகர் ஆலயத்திலும் ஒரு முறை கந்த புராண படனம் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு தேர் திருவிழாக்கள், சூரன் போர் முதலான நிகழ்ச்சிகளுக்கு நேர்முக வர்ணனையாளராக செயற்படுகிறார். ஈழத்தமிழ் மாணவர் மன்றம், வவுனியா மாவட்ட எழுத்தாளர் சங்கம், வவுனியா பிரதேச கலாசார பேரவை, வவுனியா சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்கம் ஆகியவற்றின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கின்றார். பல கலை, இலக்கிய, சமய, சமூக மாற்றங்களுக்கு உப தலைவராகவும் செயலாளராகவும் பொருளாளராகவும் பணியாற்றி வருகின்றார். வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தில் 25 ஆண்டுகளாக தலைவராக பணிபுரியும் இவர் பல படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கின்றார். பல கலை இலக்கிய மன்றங்களில் காப்பாளராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஞானம் சஞ்சிகை இவரது அட்டைப்படத்தை அதிதியாக்கி கௌரவித்தார். இலங்கை கல்வி அமைச்சின் பாடத்திட்டத்தில் காப்போத்தா சாதாரண தர தமிழ்மொழி பிரதான பாடப்புத்தகத்தில் இவரது குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற மரபு கவிதை இடம்பெற்றுள்ளது. இவரது சேற்று வயல் காட்டினிலே என்ற மெல்லிசை பாடல் காப்போத்தா உயர்தர கர்நாடக சங்கீத பாடத்திட்டத்தில் மெல்லிசை பாடல் பிரிவில் இடம்பெற்றிருக்கின்றது. ஔவையாரும் நெல்லிக்கனியும் என்ற இவரது சிறுவர் நாடகம் 5ஆம் ஆண்டு தமிழ் பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இவரது அம்புலி மாமா என்ற குழந்தை பாடல் கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இவரது ஆக்கங்கள் பலவற்றையும் இவரை பற்றியும் ஆராய்ந்து கட்டுரைகள் எழுதி 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமது கலைமானி, நுண்கலைமானி பட்ட நிறைவுக்காக பல பல்கலைக்கழகங்களில் சமர்ப்பித்து பட்டங்கள் பெற்றிருக்கின்றார்கள். 1981 ஏப்ரல் 24 பூரணேஸ்வரி என்பவரை திருமணம் செய்து இவருக்கு அனபாயன், அனிந்திதை ஆகிய 2 குழந்தைகள் பிறந்தன. ஆதிரை, நேத்ரா, ஆருத்ரன் ஆகியோர் அவர்கள் வழிவந்த பேர குழந்தைகளாக இவருக்கு இருக்கின்றன. நித்யா, கேசவராஜன் ஆகியோர் இவருடைய மருமக்கள். குடும்பம் கோவிலாக பல்கலைக்கழகமாக திகழ்கின்றது. இலக்கிய பயணத்தில் சேர்ந்து இவர்களும் பயணிக்கின்றார்கள். நல்ல மகனாக, நல்ல சகோதரனாக, நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல மாமனாக, நல்ல பாட்டனாக, நல்ல ஆசிரியராக, நல்ல படைப்பாளியாக விளங்குகின்ற அகலங்கன் அவர்கள் சொல்லும் செயலும் ஒன்றே என ஒன்றி வாழுகின்ற ஒரு நல்ல தமிழ் அறிஞர். தமிழ் இலக்கியத்தை பாங்குடனே கற்ற மகன், குளந்தனிலே உயர்வான உத்தமமான மகன், வளந்தந்த தமிழ் தாய்க்கு வாஞ்சையான மகன், களங்கமற்ற வாழ்வு கொண்ட முழு நேர தமிழன் இவன். ஆஸ்திரேலியாவில் குடும்பமாக வாழ்ந்த காலத்தில் வெள்ளி தமிழ்ச் சங்கம் எனும் ஒரு சங்கத்தை வீட்டிலே உருவாக்கி வெள்ளிக்கிழமைகள் தோறும் கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டத் தொடக்கத்தில் பிள்ளைகள் பாடுவதற்காக இவரால் இயற்றப்பட்ட எமது குடும்ப கீதத்தை இவர்களுக்காக வழங்கினார். இப்பாடலை நாம் இப்போது கேட்டு ரசிப்போம்.
அன்பினாலே குடும்பம் நடத்தும் அன்று பறவைகள், அம்மா அப்பா அன்று பறவைகள். அந்த கூட்டு குஞ்சுகள் நாங்கள் தின்ற பறவைகள், பொதிகை தென்றல் பறவைகள். உண்ணும் உணவை நான்கு பேரும் பகிர்ந்து உண்ணுவோம். உடுக்கும் உடையை கூட நாங்கள் மாற்றி உடுப்போம். இன்பம் என்ற போதில் நாங்கள் மகிழ்ந்து துள்ளுவோம். துன்பம் வந்த போது ஒன்றாய் சேர்ந்து கொள்ளுவோம். ஒற்றுமையே எங்கள் உயிர்க்கு உறுதுணை மூச்சு, ஒழுங்குமானம் உடலில் ஓடும் உதிரமும் ஆச்சு. பாரில் இந்த குடும்பம் போல வேறு இல்லையே என்று பலரும் போற்ற வாழ்வோம் வாழ்வோம் பன்னெடும் காலம். அன்பினாலே குடும்பம் நடத்தும் அன்று பறவைகள், அம்மா அப்பா அன்று பறவைகள். அந்த கூட்ட குஞ்சுகள் நாங்கள் தென்ற பறவைகள், பொதிகை தென்றல் பறவைகள்.
இவ்வாறு தமிழ் உலகத்துக்கு கிடைத்திருக்கின்ற மாபெரும் சொத்தாகிய தமிழ் மாமணி அகளங்கன் அவர்களுடைய 50 ஆண்டு இலக்கிய பயணத்தை கொண்டாடுவதில் தமிழ் வானவை மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது. இவர் உடல் நலம், இன்னும் உயர்புகழ், நீளாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம் பெற்று நீடூழி வாழ்க என்று வாழ்த்துகின்றது தமிழ் வான் அவை.